வாங்கம்மா, உங்கள் சிபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃபுல் சாரீஸ் கலெக்ஷன் பார்க்க போகிறோம். சிங்கப்பூர் சாரீ நம்ம எல்லாம் ரொம்ப ஆவலோட நிறையா சகோதரிகள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த சிங்கப்பூர் சாரீ நம்ம பக்ரீத் ஸ்பெஷல். ஏன்னா அடுத்த வாரம் பக்ரீத் வருது இல்லை, கரெக்டாக அடுத்த வாரம் மண்டே பக்ரீத்து. அதுக்காண்டி ஸ்பெஷல், எல்லாத்துக்குமே special full saree Singapore saree. இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குது. இதில் கலர்ஸ்லாம் இந்த வாட்டி நிறையா வந்திருக்கு, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் ஆளுக்கு 4 5 எடுத்துங்க. இதில் சின்ன டிஃபெக்ட் வருமா. இது ஆக்சுவலாக எக்ஸ்போர்ட் ஃபாரின் போகிற சாரீ. இது வந்து Dubai, Singapore, Egypt, Oman, Saudi Arabia அந்த மாதிரி போகிற சாரீ. இந்த இது காட்டுங்க. இந்த பார்த்தீங்களா சின்ன டாட் இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி சின்ன டாட்டு சின்ன டிஃபெக்ட்னால இது வந்து ரிஜெக்ஷன் ஆகுறது. மில்லிலே இந்த மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டியே அனுப்பிச்சிருவாங்க. காட்டுங்க. செகண்டு ஃபஸ்ட்டு வந்து ஃபாரின் எக்ஸ்போர்ட்ரு, இது செகண்டு, வேறு ஒன்றும் கிடையாது. டேமேஜ் அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காது. ரொம்ப நல்லா இருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இங்கே பாருங்கள், ஒரு பீஸ் கூட பிரித்து காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள் இந்த டிசைனு. ரொம்ப அருமையான கலெக்ஷன்மா, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. ரேட்டு சொல்லாமல் விட்டேன். இதோட ரேட்டு வந்து வெறும் 450 ரூபா தான் ஒரு சாரி. வெறும் 450 ரூபா, ஜாயிண்ட் கிடையாது, ஃபுல் சாரி. இங்கே பாருங்கள், முந்தான பல்லு. இது ஆஷா பிராண்டு, நல்லாயிருக்கும். நீங்கள் மினிமம் 2 சாரி வேணாலும் எடுத்துக்கலாம், 3 சாரி வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு சாரி வந்து 450 ரூபா. நீங்கள் 3 சாரிக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கு 100 ரூபா தான் கொரியர் சார்ஜ். 2 சாரி எடுத்தீங்கன்னா 70 ரூபா கொரியர் சார்ஜ். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் எக்ஸ்ட்ரா வருமா கொரியர் சார்ஜ். நான் சொல்கிறது தமிழ்நாட்டு வரைக்கும் தான். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா செம்மையாக இருக்குது பாருங்கள். 1 2 மட்டும் பிரித்து காட்டுறேன் பாருங்கள், உங்களுக்கு சாம்பிளுக்கு தான் காட்டுறேன். இதை பாருங்கள், இந்த மாதிரி டேமேஜ் எல்லாம் நிறையா வராது, டேமேஜே வராது, சின்ன டிஃபெக்ட் தான் வரும். ஒன்று ஒன்றில் ப்ளவுஸு வந்து ரன்னிங்கில் வரும். மேக்ஸிமம் இந்த மாதிரி தனியாக தான் வரும் ப்ளவுஸ். இந்த பாருங்கள் ப்ளவுஸு சாரி நல்லா 6.5 மீட்டர் இருக்கும், நல்லா பெர்ஃபெக்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 450 ரூபா தான். நீங்கள் மினிமம் 3 சாரி எடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். 100 ரூபா வரும் கொரியர் சார்ஜ். நீங்கள் 3, 5, 10 எடுத்துக்கலாம். நம்ம சகோதரிகள் பக்ரீத்துக்கு எடுக்கக்கூடிய சகோதரிகள்லாம் தாராளமாக எடுத்துக்கலாம். இது சூப்பராக இருக்கும். இது பக்ரீத்துக்காண்டி வர வச்ச சாரி. இது பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். கலர்ஸும் இருக்குது இதில், பிளாக் அண்ட் ஒயிட்டும் இருக்குது, கலர்ஸும் இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. நிறையா சகோதரிகள் வந்து எப்போ போடுவீங்கப்பா எப்போ போடுவீங்கப்பான்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அது ஸ்டாக் வந்து மில்லில் எப்போ கிடைக்குதோ அப்போ தான் போட முடியும். இது நம்ம நினச்ச நேரம் கிடைக்காது. அவங்க மில்லில் எப்போ மனசு வச்சு தர்றாங்களோ அப்போ தான் நான் வாங்கி போட முடியும். இப்போ கொடுத்துருக்குறாங்க, போடுறேன் பாருங்கள். டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், வெறும் 450 ரூபா தான். மினிமம் 3 சாரி எடுத்துக்கங்கம்மா. 3 சாரி 1350 ரூபா, 100 ரூபா கொரியர் சார்ஜ், 1450 ரூபா தான். நீங்கள் ஒரு சாரி வாங்குற காசுக்கு 3 சாரி வாங்கிடலாம். இது ஒரு சாரியே வந்து 1000 ருபீஸ் மேலே வரும்மா ஷோரூமில். இது நல்லாயிருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. துணி ரொம்ப சாஃப்டாக நல்லாயிருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும்.
வெறும் 450 ரூபா தான். 450 ரூபாய்க்கு நீங்கள் எங்கே போனாலும் கிடைக்காது. சாதாரண பூனை சேலை வாங்குற ரேட்டுக்கு உங்களுக்கு சிங்கப்பூர் சாரி கொடுக்குறாரு பாய். எடுத்துக்கோங்க, மிஸ் பண்ணாமல். அப்புறம் நம்ம சேனலை முத முத பார்க்குற சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னைமா, சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கும் நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா 56C பஸ்ஸும் C56C பஸ்ஸும் இருக்குது. மிச்சப்படி ஷேர் ஆட்டோ ஸ்பெஷல் நிறையா இருக்குது. ஷேர் ஆட்டோலாம் வரலாம். பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. வெறும் 450 ரூபா தான், ஜாயிண்ட் ரேட்டில் தர்றேன். இங்கே பாருங்கள். அப்புறம் பாருங்கள், இன்னொரு பீஸ் கூட பிரித்து காட்டுறேன் பாருங்க. பாருங்கள், இந்த டிசைனில் வந்து பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7 கலர் இருக்குமா. பாருங்க, ரொம்ப அருமை, அருமையிலும் அருமை, செம்ம அருமை, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. இந்த பிளாக் கட்டாத சகோதரிகள்லாம் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது ரொம்ப டிரான்ஸ்பரண்டாகவும் தெரியாதுமா, ரொம்ப நல்லா இருக்கும். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க. வேணுங்கிற சகோதரிகள் டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க. ஆர்டர் பண்ணக்கூடிய சகோதரிகள் கையோட பணத்தை போட்டுருங்க. இருக்குக்கா ஓகே அப்படின்னு சொன்னேன்னா கையோட பணத்தை போட்டு உங்கள் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சி விட்ருங்க. அட்ரஸ் அனுப்பக்கூடிய சகோதரிகள் மறக்காமல் ஊரோட பின்கோடு நம்பரும் உங்கள் மொபைல் நம்பரும் போடுங்க. ஒரு சில சகோதரிகள் போட மாட்டேங்கிறாங்க, அது கொஞ்சம் வர்றது டிலே ஆயிடுது, அதனால தான், வேற ஒன்றும் இல்லை. இப்போ பாருங்கள், எல்லாமே அதில் அந்த டிசைனில் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக்கு, க்ரீனு, ப்ளூ மாதிரி வந்து ஒரு 6 7 இது கலர் வருது. இப்போ பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குமா, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. நாங்கள் இது வந்து வேறு டிசைன், ஃபஸ்ட்டு காமிச்சது வேறு டிசைன், இது வேறு டிசைன். அதில் வந்து ஒயிட் பேக்ரவுண்டு, இதில் பிளாக் பேக்ரவுண்டு, அவ்வளோதான். ஒயிட்டு ரொம்ப சூப்பராக இருக்குமா, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 450 ரூபா தான். 450 ரூபாய்க்கு ஃபுல் சாரீங்க. உங்களுக்கு ஜாயின்ட் சாரீ கிடையாது. நம்ம எப்பயுமே ஜாயின்ட் சாரீ போடுவோம், அதனால ஜாயின்ட் சாரீ நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க. ஃபுல் சாரீ, ஜாயிண்ட் கிடையாது, ஃபுல் சாரீ. அதுக்கு தான் சொல்கிறேன், மினிமம் நம்ம எப்பயும் போல் 3 சாரீ எடுத்துங்க. நம்ம முன்னாடிலாம் 5 சாரீ எடுத்துங்கன்னு சொன்னேன். அது நிறையா சகோதரர்கள் கவலைப்பட்டாங்க, பாய் 5 சாரீ நாங்கள் ஒரே ஆள் எடுத்து என்ன பை பண்ணுறதுன்னு. அவங்களுக்கு வேண்டி தான் இந்த பெஸ்ட் ஆஃபர் கொடுக்குறேன். 3 சாரீ இல்லையா, 3 முடியலையா ரெண்டாவது எடுத்துங்க. தயவுசெய்து ஒன்று அனுப்புன்னு சொல்லாதீங்க. பாருங்க, ஒன்றுனா உங்களுக்கு வந்து கொரியர் சார்ஜ் வந்து 50 ரூபா வந்துடும், ரெண்டுன்னா 70 ரூபா வந்துடும். அதுதான் பெஸ்ட்டு உங்களுக்கு. ரெண்டு எடுத்தீங்கன்னா பெஸ்ட்டு. இது வந்து பிளெயினில் இந்த பார்டர் நல்லா இருக்குது. இதில் பிளெயினில் வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு 3-4 கலர் வருது. இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க.
இங்கே பாருங்க, பாட்டில் கிரீன். இது பாருங்க, இது வந்து உண்மையிலே டிஃப்ரெண்டான சாரி. குஜராத்தி லெட்டர்ஸ். இது அரபி கிடையாது, குஜராத்தி லெட்டர்ஸ். என்ன லெட்டர் எழுதியிருக்காங்கன்னு தெரியாது, ஏதோ எழுதியிருக்கிறாங்க. Design different design, floral design, plain design இல்லாமல் டிஃப்ரெண்ட் டிசைன் ரொம்ப நல்லா இருக்கு. இங்கே பாருங்க, ஒயிட்டில் எல்லோ செம்மையாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. 450 ரூபா தான். ஆர்டர் பண்ணக்கூடிய சகோதரர்கள் டக்கு டக்குன்னு பண்ணுங்க. இருக்குக்கா காசு போடுங்கக்கான்னு சொன்னால் டிலே பண்ணாமல் போட்டுருங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது. இதெல்லாம் சிங்கப்பூர் சாரி. இது துபாய், சிங்கப்பூர், மலேசியா, எகிப்து, இந்த மாதிரி வந்து ஜோர்டான், அந்த மாதிரி ஃபுல்லாக வந்து கல்ஃப் கண்ட்ரி, அரபியன் கண்ட்ரிக்கு போகிற சாரிமா இது. ஃபுல் அண்ட் ஃபுல் அங்கே போகிற சாரி. எல்லா சாரிலையுமே செகண்ட் செகண்ட் ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கும். நீங்கள் என்னடா பாய் செகண்ட் ஸ்டிக்கர் ஒட்டினது அனுப்பிச்சிருக்கிறாருன்னு நினைக்காதீங்க. ஆக்சுவலாக மில்லு ரிஜெக்ஷன் பீஸ் இது. ஃபஸ்ட்டுனா சின்ன டாட் கூட வரக்கூடாது. இங்கே பாருங்கள், எல்லோ பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது. சின்ன டாட் கூட இல்லாமல் வர்றதான் ஃபஸ்ட் குவாலிட்டி. செகண்ட் குவாலிட்டிங்கிறது சின்ன சின்ன மைனர் டிஃபெக்ட் வர்றது, வேறு ஒன்றும் கிடையாது. இங்கே பாருங்கள், டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. 450 ரூபாய்க்கு வேறு லெவல் சாரி, நல்லா ஒர்த்தபிளான சாரி, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. சாதாரண ஜார்ஜெட் வாங்கினீங்கனாலே 700 800 வரும். இந்த மாதிரி இதோட சுமாரான குவாலிட்டி தான், இந்த குவாலிட்டின்னு சொல்ல முடியாது. அதுவே வந்து உங்களுக்கு 700 750 800 வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ் மேலே உள்ள சாரீங்க. உங்களுக்கு வெறும் வந்து 450ல் தர்றேன் நான். இந்த 650 போட்டாலும் 550 போட்டாலும் எடுப்பீங்க. வேணாம், நம்ம சகோதரிகள் வந்து லாபத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன் நான். அதனால தான் ரேட்டு கம்மியாக போடுறேங்க. பாருங்கள், நமக்கு வர்றதுலேருந்து குறிப்பிட்ட மார்ஜின் கிடச்சா போதும். நம்ம ஜாயின் சாரி போடுறதும் அப்படி தான் போடுறோம், ஃபுல் சாரி போடுறதும் அப்படி தான் போடுறோம். நம்ம லோ ப்ரைஸ் ஹை குவாலிட்டி அந்த மாதிரி தான் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா செம்மையாக இருக்குது பாருங்கள். கலர்ஸு டிசைன்ஸு மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியல. நம்ம கலெக்ஷன் எல்லாமே அந்த மாதிரி தான் இருக்குது. 450 ரூபாய்க்கு வேறு லெவலான கலெக்ஷன், ரொம்ப அருமையான கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்குது பார்த்தீங்களா, சும்மா செம்மையாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் டிஃப்ரெண்ட்டான டிசைன், 3D design. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குங்க எல்லாமே. எதை எடுக்கிறதுனே தெரியல, ஒன்றுக்கு ஒன்று பெட்டராக தான் இருக்குது. 450 ரூபாய்க்கு சான்ஸே கிடையாதுங்க. நீங்கள் எங்கே போனாலும் வாங்க முடியாது 450 ரூபாய்க்கு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா செம்மையாக வேறு லெவலில் இருக்குங்க.
கடையில் நேரில் வந்து வாங்குற சகோதரர்களோட நேரில் வந்து வாங்கினீங்கன்னா ஒரு சாரி கூட வாங்கிக்கலாம். நம்ம ஆன்லைனுக்கு தான் சொல்கிறேன். ஆன்லைனுக்கு மினிமம் 3, அட்லீஸ்ட் ஒரு 2வது போடுங்க. நீங்கள் ஒன்று போட்டிங்கன்னா என்ன ஆகுதுன்னா 50 ரூபாங்க கொரியர் சார்ஜ் அப்படின்னு சொன்னால் ஒரு சில சகோதரிகள் ஒத்துக்கிறாங்க, ஒரு சில சகோதரிகள் 50 ரூபாயா அப்படின்றாங்க. அதுக்கு தான் எதுக்கு பஞ்சாயத்து அப்படின்ட்டு நீங்கள் 3 எடுத்துங்கம்மான்னு சொல்கிறது, வேற ஒன்றும் இல்லை. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா சூப்பராக இருக்குது. எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா. 450 ரூபாய்க்கு வேறு லெவல் சாரி. இங்கே பாருங்கள் டிசைன்ஸ் எல்லாமே சும்மா செம செம டிசைன்ஸு. லிமிட்டெட் ஸ்டாக் தாம்மா இருக்குது. அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. நம்ம போடுறது மொத்தத்தில் ஒரு 30-35 டிசைன்ஸ் தான் காட்டுறோம். ஏன்னா வந்திருக்கிறது அவ்வளோதான். இதில் டிசைன்ஸ் அதிகமாக வராது. ஜாயிண்ட்டுனா நிறையா வரும், ஃபுல் சாரியில் கலெக்ஷன் கம்மியாக தான் வரும். அதனால் பார்த்து இதுவே நல்ல கலெக்ஷன் தான், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. இதில் பாருங்கள் இந்த ஜரி வருது பாருங்கள், இதுதான் ஹைலைட்டே இந்த சாரிக்கு. கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் காட்டுங்க மேடம். பார்த்தீங்களா இந்த ஜரி லைன் வருது பாருங்கள், இதுதான் ஹைலைட்டே இந்த சாரிக்கு. சூப்பராக இருக்கும், தனியாக தெரியும் இது இம்போர்ட்டட் சாரி ஃபாரின் சாரி அப்படின்னு. உங்களுக்கு இந்தியன் சாரி இங்கே உள்ள சாரிக்கும் அங்கே உள்ள சாரிக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. இங்கே பாருங்கள் எல்லாமே சூப்பராக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. இங்கே பாருங்கள், அடுத்து பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். வெறும் 450 ரூபா தான். இங்கே பாருங்கள், அவ்வளோதாம்மா கலெக்ஷன் இன்றைக்கி, அவ்வளோதாம்மா கலெக்ஷன். லிமிடெட் ஸ்டாக் தான். அதனால் வேணுங்கிற சகோதரர்கள் சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. இதோட ரேட்டு வெறும் 450 ரூபா தான். நீங்கள் மினிமம் 3 அல்லது 2, ஒன்று தயவுசெய்து கேட்காதீங்க, 3 அல்லது 2, 3க்கு மேலே எவ்வளோ வேணாலும் ஆர்டர் போடுங்க. அதுக்கு மேலே போக போக வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி கொரியர் சார்ஜஸ் ஆகும். என்ன பை 100 ரூபா தானே சொன்னீங்க அப்படின்னு சொல்லாதீங்க. 3 சாரிக்கு 100 ரூபா, 5 சாரி எடுத்தீங்கன்னா 150 ரூபா, 6 சாரி எடுத்தீங்கன்னா 200 ரூபா, அந்த மாதிரி வரும் உங்களுக்கு. பாருங்கள், இவ்வளோ நேரம் சேலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.